நீங்கள் ஒரு ரவுன்ஸ் வந்து ஆய்வு மொழிங்கன்னா நான் சொல்றேன் வணக்கம் என் பேர் புல்டன் திருஷின் பாதி மாநகர் நாற்பத்தாறாவது வார்டு அஇஅதிமுக பொறுப்புகள் பயணி பயணித்துக் கொடுக்குறேன் மக்கள் சேவனாக இருக்குது நம்ம பாத்தி மாநகரில் வந்து இரண்டு வருடமானது ஒரு பிரச்சனை நிலவிக்கே இருக்குது புது குடிநீர் போட்டுக்கொள்ள பொறுப்புகள் பயணித்துக்காக ஒரு வீட்டுக்கு தலா இருபத்தி நான்காயிரம் பிரிச்சு ஒரு இரநூத்தி வீட்டுக்கு மேலே பிரிச்சிட்டு அவங்களுக்கு ரசி கொடுக்கல அந்த மக்களை ஏமாற்றி வராங்க துணை மேரு துணை மேருடைய கணவர் ஏமாற்றி வராங்க இதை பற்றி கேட்கும் போதெல்லாம் ரெண்டு மாதமெலாம் நான் பண்ணி தந்துட்றேன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க மாநகராட்சியில் மாதம் மாதம் இருபத்தஞ்சி பேருக்கு தான் காடு போட முடியும் ஒரு பொய்யான ஒரு அலாட்மெண்ட்டை தகவல் தெரிவித்துருக்காங்க மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க இப்போ நான் கமிஷனுக்கு வந்து ஒரு லெட்டர் கொடுத்துருக்கேன் பாதிக்கப்பட்ட மக்கள் ஒரு ஆள் ஒரு வீட்டுக்கு இருபத்தி நாலாயரூவா கொடுத்துருக்காங்க மொத்தம் அறுபது லட்ச ரூபாய்க்கு மேலே மக்கள் இறந்துருக்காங்க இது பெரிய இமாலய ஊழல் இந்த ஊழலை உடனே ஒரு ஆய்வுக்குழு ஏற்பாடு பண்ணி யார் யாருக்கு பைப் லைன் போட்டு காடு வராமல் இருக்குது ரசித்து வராமல் இருக்குன்னு முறையாக பரிசோதித்து உடனடியாக ஆய்வு செய்து மக்களுக்கு நியாயத்தை கிடைப்பதற்கு நியாயம் கிடைப்பதற்காக மதிப்புக்குரிய ஆணையர் அவர்களை சந்தித்து மனு கொடுத்துருக்கேன் மக்களுக்கு நியாயம் கிடைக்கும் நம்புகிறேன் மிக விரைவில் மக்களுக்கு எல்லாருமே ஒரிஜினல் காடு போட்டு கொடுப்பாங்க என நம்பிக்கை இருக்குது மேலும் இது தவறும் பட்சத்தில் இது பொதுநலக்காக என் சொந்த செலவில் மக்களுக்காக என் மண்ணின் மக்களுக்காக ஏமாந்த மக்களுக்கு நியாயம் கிடைக்கும் வரை போராட்டத்திலும் தயாராக இருக்கிறேன் நீதிமன்றம் சென்றும் நியாயம் கிடைப்பதற்கும் நான் தயாரிப்பேன் என்று இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் பார்த்திமானது ஒன்று ரெண்டு ஆறு என்ன ஆறாம் தெரு பன்னெண்டு தெரு இருக்குது ஆறு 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 தெரு இருக்குது அதுக்கப்புறம் போகிற இந்திராநகர் சார்ஜ் ரோடு தொடர்ச்சி பாடித்தெரு வேளாங்கண்ணி மாதா பிவிஆர்புரம் புல் தோட்டம் தாமஸ் நகர் மற்ற இதை சுற்றி இருக்க பகுதிக்குள்ளே நாற்பத்தாறாம் பகுதிக்கு அடங்கும் அடங்கும் இதில் எல்லா பகுதியிலையுமே கொஞ்சம் கொஞ்சம் பேருக்கு கொண்டு பைப்மையன் போட்டு பாடுபடுதான் இதை நிபுண குழு தனி ஆய்வு குழு போட்டு விசாரித்தாங்கன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய ஊழல் இதை தெரியும் இது முப்பது வருட காலமாகவே இந்த மிரட்டல் நடந்துக்கிட்டே இருக்குது மக்கள்கிட்ட காசு இது வரைக்கும் கவர்மெண்ட்டுக்கு மாநகராட்சிக்கு இந்த வாடகை வச்சு பல கோடி லாஸ்ட் தான் குடிநீரில் அதை நான் இந்த தருணத்தை தெரிஞ்சுக்கணும் மேயர் அவர்களும் அவர்களும் இது தனிப்பட்ட கவனம் எடுத்து உடனடியாக ஆய்வு மேற்கொண்டு மக்களுக்கு பணம் வாங்கிய மக்களுக்கு ரசீது போட்டு காடு போட்டு கொடுத்து அவர்களுக்கு நியாயம் கிடைக்க வழிவகை செய்யணும்னு